எரேமியா அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் நான்கு. இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நீ கட்டப்படுவாய். நீங்க எப்படி கட்டப்படுவீங்க? நான் உங்களை கட்டுவிப்பேன், நீங்க கட்டப்படுவீர்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து கர்த்தர் நேத்துக்கு நம்மளோடு பேசினாங்க. இன்னைக்கு கர்த்தர் தெளிவா சொல்றாங்க, உன்னை நீயே கட்டுவிக்க முடியாது. அநேகர் தங்களை தாங்களே கட்டுவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க யாரை சார்ந்திருக்கிறாங்கன்னா அவங்களையே சார்ந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஞானத்தை, அந்த பணத்தை சார்ந்திருக்கிறாங்க. ஆனா நீ என்ன நம்பி இருக்கிறபடியால் உன்னை நான் மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். மறுபடியும் அப்படிங்கிற அந்த வார்த்தையோட பவர் ரொம்ப பெருசுங்க. சின்ன ஒரு எக்ஸாம்பிள், நம்ம சில இடங்களுக்கு போகும்போது சில செடிகளை பார்த்து அதை நம்ம வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக வாங்கிட்டு வருவோம். ஆனால் அது அந்த கிளைமேட்லேயே இருந்தனால நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த கிளைமேட்டுக்கு அது மாறும்போது சில நேரங்களில் அது வாடி போகிற சூழ்நிலை வரும். ஸோ அதை கொஞ்சம் நம்ம கேர் எடுத்து ஏதாவது அதை பண்ணி நம்ம அதை அது திருப்பி க்ரோ பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சி ஏதோ கொஞ்சம் அப்படியே நம்ம ட்ரை பண்ணி மறுபடியும் அந்த வாடி போன அதிலிருந்து கீழே இருந்து ஒரு துளிர் விடுது அப்படின்னா அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் அது அவங்களால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இதே அனுபவம் தான் மறுபடியும் வாடி போய் முடிந்தது என்று சொல்லப்பட்ட அந்த செடிக்கே சின்ன ஒரு கேர் கொடுக்கும்போது அது துளிர் விடுது அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷம் அடையிறோம்ல. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, முடிந்து போன உன் வாழ்க்கைய நான் மறுபடியும் கட்டுவேன். அவ்வளோதான்னு ஃபுல் ஸ்டாப் வச்ச அதே வாழ்க்கைய நான் மறுபடியும் கட்டுவேன். மறுபடியும் உங்க வாழ்க்கை துளிர்விட போகிறது. மறுபடியும் கர்த்தர் உங்க ஸ்தானத்துல உங்களை கொண்டு போய் நிறுத்த போறாங்க. மறுபடியும் மறுபடியும் இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய போகுது. எந்த சூழ்நிலையில இந்த வார்த்தை எனக்கு தான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்களோ, எதுல இந்த வார்த்தை போட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை சொல்லி நீங்க இன்னைக்கு ஃபுல்லா அறிக்கையிட போறீங்க.
மறுபடியும் இந்த லைஃப், மறுபடியும் ஒரு சமாதானம், மறுபடியும் ஒரு ஐக்கியம், மறுபடியும் ஒரு ஆசிர்வாதம், மறுபடியும் இந்த வாழ்க்கை சீரமைக்கப்படணும். மறுபடியும் மறுபடியும் உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தைக்கான ஆசிர்வாதம் அப்படியே வந்து பலிப்பதாக. கர்த்தர் உங்களை கட்டுவிப்பார். நீங்க இல்ல, எந்த மனிதர்களும் இல்ல, கர்த்தரே உங்களை கட்டுவிப்பார். நீங்கள் கட்டப்படுவீர்கள். இடிந்து கிடக்கிற உங்க வாழ்க்கை மறுபடியும் கட்டப்படும். இடிந்து கிடக்கிற உங்க குடும்ப மறுபடியும் கட்டப்படும். ஸ்டாப் பண்ணி வைத்திருக்கிற அநேக காரியங்களை கர்த்தர் கட்டப்போகிறார். வீடுகள் கட்டப்பட போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு தான் இந்த வார்த்தைன்னு அப்படியே பிடிச்சுக்கணும். அதாவது கர்த்தர் தருகிற அந்த வார்த்தை, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை நம்ம கூட பேசும்போது அப்படியே அசால்ட்டா ஏதோ எடுத்துட்டு அப்படி கிடையாது. அப்படி ஒரு நாளும் நம்ம இருக்கக்கூடாது. டெய்லி பேசுகிறாங்க. டெய்லி நீங்கள் எந்தெந்த மெசேஜ் கேட்குறீங்களோ, என்னென்ன வார்த்தைகளை உங்கள் காதுகள் கேட்கிறதோ இல்லை உங்கள் கண்கள் பார்க்கிறதோ அதை அப்படியே எடுத்துக்கணும். ஒரு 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 ஒன்று கூட ஒரு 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 இன்ச் கூட அதை விடாதபடிக்கு, ஒரு வார்த்தை, ஒரு லெட்டர், ஒரு வேர்டு கூட, மீன்ஸ் ஒரு ஒரு சின்ன எழுத்து கூட, அந்த ஃபுல் ஸ்டாப், அந்த கமா, அது கூட விடாதபடிக்கு அப்படியே எடுத்துக்கணும். மறுபடியும் கர்த்தர் உங்களை கட்டுவிக்க போகிறார். நீங்கள் கட்டப்படுவீர்கள். நான் நம்புறேன்ப்பான்னு சொல்லுங்க. இந்த வார்த்தை எனக்கு தான்னு சொல்லுங்க. அப்படியே இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில ஆமென்றும் ஆமேன் என்றும் பலிக்கட்டும். இன்னைக்கு ஒரு சீக்ரெட் ஏசப்பா நமக்கு கற்றுத்தர போறாங்க. என்ன சீக்ரெட் தெரியுமா? கவனமா நம்ம இருக்கலாம். ஒரு விஷயத்துல நீங்க ரொம்ப பாடுபடுறீங்க அப்படின்னா அதே விஷயத்துல ஒரு பெரிய ஆசிர்வாதம் இருக்கிறது என்று அர்த்தம். ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அதே நெருக்கத்துல ஒரு விசாலத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். நெருக்கம் வரும்போது நம்ம புலம்புறோம், அழுறோம், ஏன் ஏன் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வருது. நான் தான் சரியில்லையோ அப்படிப்பட்ட ஒரு குற்ற உணர்வு வருது. மற்றவர்களால் நம்ம நியாயம் தீர்க்கவும் படுவோம். நீ ஏன் இப்படி பண்ண, நீ இப்படி பண்ணனால தானே இது நடந்துச்சு. இது எல்லாருடைய வாழ்க்கையில நம்ம அனுபவப்பட்டிருப்போம். அதனால உங்க நெருக்கத்தின் பாதைய நீங்க யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த நெருக்கத்தை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. மாறாக உங்களை தான் குற்றப்படுத்துவாங்க. அதனால நீங்க போயிட்டு இருக்கிற இந்த நெருக்கத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களுடைய பாரத்தை ஏசப்பான்னு சொல்லி அவருடைய பாதத்துல இறக்கி வைங்க. அது மட்டுமே போதும். இன்னைக்கு நீங்க ஒரு நெருக்கத்தின் வழியாய் போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கர்த்தர் மறுபடியும் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். புதுசா ஏதோ ஏசப்பா செய்ய போறாங்க, அதனால தான் இந்த நெருக்கடி அப்படின்னு நீங்க புரிந்து கொண்டு அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஓகே இதுல எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு அப்படிங்கிற ஒரு அந்த ஆசீர்வாதத்தை பார்த்துட்டு இந்த நெருக்கத்தை நீங்க கடந்து போவீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா அதை சுதந்திரித்து கொள்ள முடியும். நம்மளுக்குள்ளேயே கேள்விகளையும் பாரங்களையும் சுமந்துட்டு கவலையும் சுமந்துட்டு இருந்தோம்னா அது நமக்கு தான் கஷ்டம். ஸோ இந்த சீக்கிரட்டை நீங்கள் இன்னைக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை அந்த நெருக்கத்தை தாங்க, இந்த பாதையை நான் கடந்து அதை அடைய எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கணும். ஏசப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் இதில் இன்னொரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நீங்கள் கடந்து போகிற இந்த பாதையை உங்களுடைய பிள்ளைகள் கடந்து போக மாட்டாங்க. சில ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறுறதற்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய மூதாதேவர்கள் விக்கிரகங்களை வழிபட்டு அதனால வந்த சாபம், அதனால வந்த பாவம், அதனால நீங்க சில வைகளை மேற்கொள்றீங்க. அதை நீங்க கடந்து வருகிறதுனால அது சில நேரம் தடையாக நிற்கும். ஆனா நீங்க ஏசப்பாவை நம்பி ஏசு என்கிற நாமத்தை பயன்படுத்தி அதை உடைச்சு நீங்க கடந்து போய் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றீங்க. ஆனா உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமா? நீங்க கஷ்டப்பட்டு, கஷ்டம்லாம் படல, ஏசப்பாவுடைய நாமம் அதோடைய வல்லமையை பிடித்து கொண்டு நம்ம அதை உடைச்சோம் பாருங்க. அதனால சில வைகள் நம்ம வாழ்க்கையில வலி வேதனைகள் கடந்து வந்தோம், உண்மைதாங்க. ஆனா நம்மளுடைய பிள்ளைகள் அதை ஈஸியா கடந்து போவாங்க. நம்ம நின்று உடைச்சோம், நம்ம உடைக்கல, இயேசு என்கிற நாமத்தை நம்ம பயன்படுத்தணும். நம்மளுடைய பிள்ளைகள் இயேசு என்கிற நாமத்தை பயன்படுத்தி போகும்போது தன்னாலேயே அந்த கதவு அவர்களுக்கு முன்பாக திறந்து வழிவிடும். இதுதான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற, நம்மளுடைய தலைமுறைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம். அதனால கஷ்டமான இந்த வேளையில கூட, கண்ணீரின் இந்த பாதையில கூட இயேசு என்கிற நாமத்தை கொண்டு, அப்பா நான் உங்களை மட்டுமே நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துல ஒரு துளி கூட விடாதபடிக்கு இதை நீங்க சொல்லிட்டே இருங்க, அறிக்கை இட்டுட்டே இருங்க. இந்த காலம் கொஞ்ச நாட்கள் தான். இனி வரப்போகிற மகிமை ரொம்ப பெருசு. உங்க தலைமுறைகள் அடைய போகிற மகிமை அதை விட ரொம்ப பெருசு.
அதுக்காக அவங்க வாழ்க்கையில ஒண்ணுமே இருக்காது இல்லை. சில பாதைகள் அவங்களும் கடந்து போக வேண்டியதாக இருக்கும். ஆனா நம்ம பட்ட அந்த காரியங்கள் அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கர்த்தர் வேற ஒரு விதமான ஒரு டெஸ்டிங்கை, ஒரு பாதையை கர்த்தர் வைத்திருப்பாங்க. ஆவியானவர் அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. உங்களுடைய கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாதுங்க. கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசின இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில பலிக்கட்டும். மறுபடியும் உங்க வாழ்க்கையில சிலவைகள் நடக்க போகுது. கர்த்தர் உங்களை கட்டுவிப்பார், நீங்கள் கட்டப்படுவீர்கள், அநேகரை கட்டி எழுப்புவீர்கள். ஆமென். Have a blessed day. God bless you.